உப்பு என்பது மகாலட்சுமியின் ஒரு அம்சமாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் உப்புக்கு நாம கொடுக்கும் மரியாதை மகாலட்சுமிக்கு கொடுக்கும் மரியாதையுடன் சமமானது. இந்த உப்பு ஜாடியை வீட்டு சமையலறையில எப்படி வைக்க வேண்டும், பக்கத்துல என்ன வைக்கலாம்னு நம்மில் பலருக்கும் தெரியாம இருக்கலாம். இப்போ அதை தான் தெளிவா எளிமையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ ஒரு பெரிய கேள்வி, இந்த உப்பு ஜாடிக்கு என்ன சக்தி இருக்கு? அதுக்கு பக்கத்துல எண்ணெய் வைக்கலாமா? உப்பு ஜாடியை எப்படி வைக்கணும்? செல்வம் பெருக என்ன செய்யணும்? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு நாம தெளிவான பதில்களை தெரிஞ்சுக்க போறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கையை வளர்க்கும் பக்குவமான பகுதி. முக்கியமா வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கே ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த உப்பு மகாலட்சுமி வாசம் செய்கிற தாய் வீட்டு சீதனம் மாதிரிதான். அதனாலதான் இந்த உப்புக்கு நாம கொடுக்கிற மரியாதையில தான் நம்ம வீட்டு சுபிட்சம், செல்வம், சமாதானம் ஒட்டி கிடக்குது. இங்கே தான் இந்த வீடியோவின் ஆழமான பகுதி துவங்குகிறது. குடும்பத்துல சுபிட்சம் நிலவணுமா? அப்போ வீட்டுல கல் உப்பு குறையாமல் இருக்கணும். இது சும்மா ஒரு நம்பிக்கை இல்ல. சாஸ்திரங்களும் இதை தூய்மையோட சொல்லுது. அறிவியலும் கூட சொல்றது. நாம தினமும் சமையலுக்கு கல்லுப்பை பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியம் சிறக்கும். நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாலே ஒரு விஞ்ஞானமும் ஒரு ஆன்மீக பொருளும் இருக்குது. தாய்மார்கள், பாட்டிமார்கள் எல்லாம் உப்பை எப்பவுமே அடுப்புக்கு பக்கத்திலேயே வச்சிருக்கிறாங்க. இது ஏன் தெரியுமா? அடுப்பு எப்பவுமே கிழக்கு திசையை பார்த்து தான் இருக்கணும். அதாவது நாம சமைக்கிற பொழுது கிழக்கு நோக்கி இருந்தாதான் நல்லது. காலையில் எழுந்த உடனே சூரிய ஒளிக்கதிர்கள் நம்ம அடுப்பின் மீது விழணும். இதுதான் ஒரு வீட்டுக்குள்ள செல்வம் பெருகும் அமைப்பு. அந்த அடுப்பின் வலப்பக்க மூலையில வைக்கும் கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. அதனாலதான் அந்த ஜாடியை எப்பவுமே மரியாதையோட வைக்கணும். தரையில நேரா வைக்கக்கூடாது. அதுக்கு கீழே ஒரு தட்டு அல்லது மரப்பலகை வைத்து அதன் மேலே வைக்கணும். இன்னொரு முக்கிய விஷயம், கல்லுப்பை எந்த டப்பாவில் வைக்கணும்? பிளாஸ்டிக் டப்பா வேண்டாம். எவர் சில்வர் மாதிரியான டப்பாவும் தவிர்க்கணும். பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரத்துல மட்டும்தான் வைக்கணும். ஏன்னா இதுல தான் சக்தி நிலைக்கும். அதனால தான் இது ஒரு ஆன்மீக பரிகாரம் மாதிரி வேலை செய்யும். இந்த விஷயங்களை நம்மளை போலவே நீங்க மறக்காம வாழ்க்கையில பின்பற்றுனீங்கன்னா செல்வம், சுபிட்சம், அமைதி நிச்சயமா உங்க வீட்டுல நிலைச்சிருக்கும். அது சரி, ஜாடி வைப்பதற்கு முன் ஒரு சிறிய பரிகாரம். ஜாடிக்கு கீழே ஒரு ரூபாய் நாணயம் வச்சு பிறகுதான் அதை வைக்கணும். ஏன் தெரியுமா? அந்த நாணயத்தின் மூலம் அந்த இடத்தில் ஆதார சக்தி நிலை பெறும். அதிலே செல்வ சக்தி கூட இருக்கும் என்பது நம்பிக்கை.
உப்பை எப்போதுமே வெள்ளிக்கிழமையில் வாங்கினா சிறப்பு. அது மட்டுமில்லாமல் உப்பு குறையக்கூடாது. குறைவதற்குள் ஏற்கனவே நிரப்பிக்கொண்டே இருக்கணும். ஜாடியை சுத்தம் செய்ய வேண்டிய நாட்கள் வியாழன், புதன், ஞாயிறு. இந்த நாள்களில் ஜாடியை கழுவி சுத்தம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் மட்டும் கழுவக்கூடாது. அந்த நாளில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பதால் தான். ஜாடியை கழுவிய பிறகு அதை நன்கு வெயிலில் காய வைக்கணும். பிறகு உப்பை நிரப்பும் போது அதில் 5 ரூபாய் நாணயம் ஒன்றையும் சேர்த்தால் நல்லது. இப்போ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். நீங்க சமையலுக்கு எந்த எண்ணெயும் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் ஆகட்டும், கடலை எண்ணெய் ஆகட்டும், சூரியகாந்தி எண்ணெய் ஆகட்டும், எந்த எண்ணெய்யா இருந்தாலும் அதனை உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே வைக்கணும். உப்பு ஜாடி ஒரு பக்கம், எண்ணெய் இன்னொரு பக்கம்னு பிரிச்சு வச்சீங்கன்னா வீட்டிலே கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ரெண்டையும் ஒன்னாக பக்கத்துல வச்சு சுத்தமாக பராமரிச்சீங்கன்னா அந்த சமையல் அறையில் வாசம் செய்யும் சக்தியே மாறும். செல்வம் மட்டும் இல்ல, அமைதி, அன்பு, புரிதல் இவையெல்லாம் குடும்பத்துக்குள் நுழையும். இதை ஒரு வாரம் முயற்சி பண்ணி பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கை முன்னேறும். அடுத்ததாக கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களும் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களும் இதே கல்லுப்பை வைத்து மிக எளிமையாக நம் வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம்? வீட்டில் இருக்கிறவங்க, எதுவுமே சரியா இல்ல, ஒரு முன்னேற்றமே இல்லைன்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். அதே மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க தொழில்ல இன்னும் வளர்ச்சி வேணும்னு ஆசைப்பட்டா அவர்களும் இதை செய்யலாம். ரெண்டு பேருக்கும் இது மிகவும் பயனுள்ள பரிகாரம். இதுக்குத்தான் நாம சொல்றோம் கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்புனா எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தானே. ஆனா அதுல இருக்கிற சக்தியை பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் முக்கியமான ஒன்று. அதனால தான் பெரியவர்கள் வீடு சுத்தம் செய்யும் போது முதலில் கல்லுப்பை எடுத்தே செய்கிறாங்க. மேலும் சில தாய்மார்கள் சொல்வாங்க, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 18 பொருட்களில் முக்கியமானது கல்லுப்பு தான்னு. அதனால நீங்க கல்லுப்பு வைத்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கான பதில் ரொம்ப சீக்கிரமா வரும். நீங்க இப்போ கேட்பீங்க, சால்ட் எடுத்து இதை பண்ணலாமான்னு. வேண்டாம், சால்ட் எடுக்காதீங்க. அதுல நிறைய பேர் தவறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு மட்டும்தான். அது அந்த பாரம்பரியம் உடையது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. சாதாரண சோடா சால்ட் அல்ல, இயற்கையாக உருவாகும் கல்லுப்பு தான் எடுத்துக்கணும். சரி, உங்களுக்கு கடன் இருக்கு, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் எவ்வளோ இருந்தாலும் சரி, அந்த கடனை இன்னைக்கே அடைஞ்சிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஆனா இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா அந்த கடன் குறையறதுக்கு நிதானமா புதுசா வழிகள் உங்கள்கிட்ட வர ஆரம்பிக்கும். இது ஒரு மாயம் இல்லைங்க, ஆன்மீக ரீதியில நடக்கக்கூடிய சக்தி. செய்து பாருங்க, உணர்வீங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்ய என்ன தேவைன்னு பார்க்கலாம்.
முதல்ல நம்ம கல்லுப்பை எடுத்துக்கோங்க. Soda salt, iodine salt, bacteria killing salt இதெல்லாம் வேண்டாம். இயற்கையான மணி கல்லுப்பு. அடுத்து இதை வைக்க ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. சில்வர், ஸ்டீல் எல்லாம் வேண்டாம். ஏன் தெரியுமா? கண்ணாடிக்கு ஒரு ஸ்பெஷல் சக்தி இருக்கு. அது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கும். அதே மாதிரி கல்லுப்பும் அந்த ஆற்றலை சுருட்டி எடுத்துக்கொள்ளும். அந்த நெகட்டிவ் மேல மேல போகாம அந்த கண்ணாடிக்குள்ளேயே சிக்கி இருக்கிற மாதிரி. இதுவே இந்த பரிகாரத்தின் ரகசியம். இது விஞ்ஞானத்தோட சேர்ந்து ஆன்மீக சக்தியோட கலந்த ஒரு இயற்கையான பரிகாரம். நம்ம வீடியோல பூரண விபரமா எப்படி செய்யணும், எத்தனை நாளுக்கு ஒரு தடவை வைக்கணும், எப்படி மாத்தணும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோவை முடிவு வரைக்கும் பாருங்க. இப்ப பாருங்க, இப்போ நான் எடுத்துட்டு இருக்கிறது கண்ணாடி பவுல். இதுல நாம கல்லுப்பை முழுமையா நிரப்பி நல்லா செட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து நமக்கு தேவை ரொம்பவே முக்கியமான சக்தி வாய்ந்த பொருள் கிராம்பு. ஆமாம் நண்பர்களே, கிராம்பு இந்த ஒரு பொருள் தான் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த வாசனை பொருள். அதனால தான் கிராம்பு வச்ச இடத்துல பண்ணும் பரிகாரம் விரைவாக வேலை செய்கிறது. நீங்க கிராம்பு வாங்கும்போது சற்று கவனமா இருக்கணும். பாத்தீங்கன்னா சில கிராம்புகள்ல கீழே இருக்கிற காம்பு மட்டும்தான் இருக்கும். அப்படி இல்லாம தயவு செய்து வாங்கும்போது மேல மட்டும் கீழே காம்பும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிற முழுமையான கிராம்பு தான் எடுத்துக்கோங்க. இதுதான் முக்கியம். எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா 7 கிராம்பு எடுத்துக்கோங்க. அது இல்லைன்னா 5 எடுத்துக்கலாம். ஆனா எப்போதுமே ஒற்றை எண்ணிக்கையில இருக்கணும். பணம் சேர வேண்டிய இடம், பணப்புழக்கம் தேவைப்படுற இடம், மன நிம்மதி வேண்டிய இடம், எல்லா இடத்துலையும் கிராம்பு வாசமாட்சி பண்ணும். அதனால தான் சில பெரிய ஜோதிடர்களும் மகாலட்சுமி பூஜை பண்ற ஞானிகளும் கிராம்பு வச்சு பூஜை செய்ய சொல்லுவாங்க. இந்த கிராம்பு எப்படி வைக்கணும்னு பாருங்க. டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். நீங்க கிராம்பு வைக்கும்போது லெஃப்ட்ல இருந்து ரைட்க்கு வைங்க. கிளாக் வைஸ் மூவ்மெண்ட்ல வைங்கள். மொட்டு இருக்கிற பகுதி, அதாவது பூ மாதிரி இருக்கிற பக்கம், அது எல்லாமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கணும். அது வலதிருந்து இடது நோக்கி இருக்கணும். 7 கிராம்பு வச்சீங்கன்னா அதை ஒரு வட்டமா சர்க்கிள் ஆவைங்க, ரவுண்டாக சரவுண்ட் பண்ற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா இது எல்லாம் நம்ம ஊக்க சக்தியையும் வாஸ்து சக்தியையும் தூண்டும் ரீதியில தான். கல்லுப்பும் கிராம்பும் ரெண்டும் சேரும்போது ஒரு ஆன்மீக மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகுது. இதுல கல்லுப்புக்கு நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கும் தன்மை, கிராம்பு அதனோட வாசனையால பாசிட்டிவ் எனர்ஜியை உறிஞ்சும் சக்தி. இதனாலதான் உங்க வீட்டுக்குள்ள இருக்கும் நெகட்டிவ் நஞ்சு, மன அமைதியை கெடுக்கும் சக்திகள், சண்டை, கடன், சோர்வு எல்லாமே மெல்ல மெல்ல வெளியேறும். நெகட்டிவ் டிராப் ஆகும், பாசிட்டிவ் ரைஸ் ஆகும். நண்பர்களே, நாம் இப்போ வரை பார்த்ததெல்லாம் பரிகாரத்துக்கான பொருட்கள் தயாரிப்பும் அதை எப்படி செட் பண்ணணும் என்பதுமே. இப்போ நம்மளுடைய பரிகாரத்தின் அதிக சக்தி வாய்ந்த கட்டத்தை பார்க்க போறோம். அதாவது இந்த பரிகாரத்தை கொண்டு நம்ம வீட்டை எவ்விதமாய் சுத்திகரிக்கணும், வீட்டின் மூலைகளில் வைக்கும் முறை. உங்க வீட்டுல எத்தனை ரூம்களா இருந்தாலும் ஒவ்வொரு ரூம்லையும் உள்ள 4 மூலைகளிலும் அந்த கல் உப்பு பிளஸ் கிராம்பு பரிகாரத்தை எடுத்து வையுங்கள். முக்கியமானது, கட்டாயமா 4 மூலைகளிலும் வைக்கணும். ஒரு மூலையை விட்டுடக்கூடாது.
உதாரணம், உங்க வீட்டில் 3 ரூம்கள் இருந்தா அந்த 3 ரூம்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் 4 மூலைகளில் அந்த பரிகாரம் செட் பண்ணுங்க. அதோட சேர்ந்து உங்க வீட்டில் உள்ள முக்கிய கதவுகளுக்கு பின்னால, அதாவது உள்ள வந்தவுடன் ஃபர்ஸ்ட் நம்ம பார்வைக்கு தெரியாத பக்கத்துல கல்லுப்பு பரிகாரம் வைக்கலாம். இந்த பரிகாரம் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். இது யாருடைய பார்வைக்கும் படக்கூடாது. ஒரு சில பரிகாரங்கள் வெளிப்படையாக பார்வைப்பட வேண்டும். ஆனா இந்த பரிகாரம் மட்டும் அடக்கமான இடத்துல, யாருக்கும் தெரியாம மூலையில் அல்லது பார்வைக்கு படாத இடத்துல வைக்கணும். சிமிலர்லி ஹால்ல வைக்கிறீங்கன்னா வரும் யாராவது இது என்ன சார் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இடங்களை தவிர்த்து வையுங்கள். இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை இந்த பரிகாரம் சூழ்ந்துடும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் வரும் கடன் பிரச்சனை, சண்டைகள், மன அமைதி இல்லாமை எல்லாமே மெல்ல மாறத் தொடங்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் சிறப்பு நாள். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச நாள், அதாவது வெள்ளிக்கிழமை. அதனால நீங்க இது மாதிரி ஒரு பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ண விரும்பினீங்கன்னா வெள்ளிக்கிழமை மிகச்சிறந்த நாள். எத்தனை நாளுக்கு ஒரு முறை இந்த பரிகாரம் மாற்றணும்? இது இன்னொரு முக்கியமான கேள்வி. 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தையும் அதுக்குள்ள உள்ள கல்லுப்பையும் கிராம்பையும் மாத்திக்கணும். உதாரணமா சொன்னா, நீங்க 1ஆம் தேதிக்கு வச்சீங்கன்னா அடுத்த முறை 15ஆம் தேதி மாற்றுங்க. அதுக்கப்புறம் மாதத்தின் 30ஆம் தேதி அல்லது அடுத்த மாத முதல் தேதி வச்சுக்கலாம். அதாவது மாதத்திற்கு 2 வாட்டி மாத்தீங்கன்னா போதும். மினிமமாக 2 முதல் 3 மாதங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அந்த 3 மாதத்திலேயே உங்கள் கடனை அடைக்க வேண்டிய வழிகள், பணவரவை அதிகப்படுத்தும் வாய்ப்புகள் தானாக உங்களுக்கு நேரம் தேடி வரும். நம்பிக்கையோட, நிதானமா, மன அமைதியோட செய்யுங்க. பரிகாரமும் பிரார்த்தனையும் சேர்ந்தா அதிசயம் நடக்காம இருக்க முடியாது. நீங்க தொழில் செய்யற இடத்துல இதை வைக்கலாமா? கண்டிப்பா வைக்கலாம். நீங்க தொழில் செய்யறீங்கன்னா உங்க அலுவலகம், கடை அல்லது ஒரு சின்ன வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலேயே இந்த பரிகாரத்தை வைக்கலாம். நீங்க இந்த பரிகாரத்தை வச்சீங்கன்னா முதல்ல அந்த இடத்துல இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சமா கொஞ்சமா ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் அது பாசிட்டிவ் எனர்ஜியா மாற ஆரம்பிக்கும். 3 மாசம் கழிச்சு நீங்களே இதை உணரலாம். கண்கூடாக உங்க தொழில் வளர்ச்சியை நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமா வருவாங்க, விற்பனை அதிகரிக்கும், வேலை சுமூகமா நடக்க ஆரம்பிக்கும். சரி நண்பர்களே, அந்த பழைய கல்லுப்பை எப்படி நீக்கணும்? இதுவும் ரொம்ப முக்கியம். வீட்டில் தண்ணீர்ல கரைய விடாதீங்க, குப்பையில போடாதீங்க. அதுக்கு பதிலா ஒரு நிரம்பிய நீர்நிலைக்கு விடுங்க. குளம், வாய்க்கால், நதி இத போன்ற இயற்கையான இடத்துல விட்டா நல்லதா இருக்கும். அதிலே போன கல்லுப்பு தன்னோட வேலை முடிச்சுட்டு நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு அதிகாரம் இல்லாதபடியே வெளியே போயிடும். நீங்க நம்பிக்கையோட சுத்தமான மனத்தோட இந்த பரிகாரத்தை செய்து வந்தீங்கன்னா அதுக்காக மகாலட்சுமி உண்மையிலே உங்க வாழ்க்கையில மாற்றங்களை தரப்போறாங்க. இது வீடியோ பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வீடு, தொழில் இரண்டும் வளமையோடு வளரச் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த எளிமையான பரிகாரத்தை பயன்படுத்துங்க, வாழ்வில் வளமாக வாழுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கே ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.